அம்பேத்கர்.
சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர்.
ஜாதி ஒழிப்பு போராளி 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 அம்பேத்கர்.
சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர். யாராவது என்னீங்க?
சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர்.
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 சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர். அடுத்து
சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர்.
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 சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர். பின்னாடி போய் வரிசை இல்லைங்க.
சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர்.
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 சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர். அடுத்து எல்லாம் முடியுதா?
ஜெய்பீம் ஜெய்பீம் சொல்ல.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். அடுத்து தீபம் என்கிற சுடர்மொழி, காஞ்சி தமிழினி, தெய்வானை, பாபா சாஹிப், பாபா சாஹிப், தெய்வானை, வளர்மதி, இளையநிலா, வேல் பழனியம்மாள், உஷாராணி, மேனகாதேவி கோமகன், கனல்விழி, இளமதி அசோகன். உங்க இடங்களை காலி பண்றதுதான் இது. போட்டி போட்டு போய் இடம் முடிச்சிங்கல்ல, சீட்டை காலி பண்றது. மேடையில் நிக்காதீங்க தம்பி, மேல வாங்க. ஆண்கள்லாம் கிடையாது.
கொஞ்சம் வழி விடுங்க, பெண்களுக்கு வழி விடுங்க, நேரம் ஆகுது.
மாட கடைசி மேல வாங்க, மேல வாங்க. தீபம் என்று யார் யார் வந்து வழிவிட்டு நில்லுங்கப்பா. என்ன பண்ணி இப்படி இருக்கிறீங்களா பொறுப்பாளர்கள்?
10 பேர் மாவட்ட செயலாளர்கள் உடனடியாக மேடைக்கு வரோம்.
யார் எந்த 10 பேர் மாவட்ட செயலாளர்? பெண்கள் தெரிஞ்ச யாரும் எல்லா கட்சிக்காரும் மேல இருந்த போறாங்க. 144 பேர் வந்துடும். யாரு 10 பேர்? மொட்டையா நீங்க பாட்டுக்கு 10 பேர் மாவட்ட செயலாளர் கொடுங்க. யாரோ ஒருத்தர் கையில கொடுங்க, முதல்ல கொடுங்க. வாங்க, மைக்க வாங்க. ஒருத்தர் அந்த மைக்கில் கொஞ்சம் போல்டா சொல்லுங்க. வன்னியரசு திரு மாறி மாறி சொல்லுங்க. நீங்க போய் சொல்லுங்க மைக்கில். அவங்க சொன்ன பிறகு சொல்லுங்க. நீங்க
Baba Saheb Ambedkar.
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 Baba Saheb Ambedkar. ஒருத்தர் சொல்லி முடிச்ச பிறகு சொல்லுங்க. மாசு சொல்லி முடிச்ச பிறகு நீங்க சொல்லுங்க.
Baba Saheb Ambedkar.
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 Baba Saheb Ambedkar. அடுத்த ஆள், அடுத்த ஆள். முன்னால போங்க, முன்னால போங்க.
Baba Saheb Ambedkar.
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 Baba Saheb Ambedkar. அடுத்து
பின்னால இருந்து சத்தமே வரல.
Baba Saheb Ambedkar.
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 Baba Saheb Ambedkar. அடுத்து வாங்க, வேகமா வாங்க.
Baba Saheb Ambedkar.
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 Baba Saheb Ambedkar. அடுத்து
Baba Saheb Ambedkar.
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 Baba Saheb Ambedkar. நல்லா உச்சரிக்கணும். இம்போசிஷன் உங்களுக்கு எல்லாம் அம்பேத்கர் பெயரை உச்சரிக்கணும் நல்லா அழுத்தம் திருத்தமா.
Baba Saheb Ambedkar.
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 Baba Saheb Ambedkar. நன்றி. அடுத்து அடுத்து
Baba Saheb Ambedkar.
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 8 தான் சொல்லிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். 2 ஏமாத்திட்டீங்களா?
Baba Saheb Ambedkar.
Right right right.
Baba Saheb Ambedkar.
Right right.
Jai Bhim.
Jai Bhim. அடுத்து முடிஞ்சா? இந்த செட்டு முடிஞ்சதா? அடுத்து இப்ப வந்து பேசணும், யாராவது வந்து பேசணும். இறங்க இறங்க இறங்க. உங்களுக்கு இடம் இல்லை, உங்க சீட்டை கிழிச்சாச்சு, போய் நில்லுங்க கீழே. போய் கீழே இறங்கி நில்லுங்க மேடை விட்டு. இளைஞர்களா வாங்க, வந்தாச்சா? இதுல எல்லாம் பேசினாங்களா? தீபம் உஷாராணி சொல்லியாச்சா? உஷாராணி தான் முதல்ல சொன்னது. உஷாராணி தான் முதல்ல சொன்னது. இளமதி சொல்லல, இளமதி சொல்லலையே.
சொல்லிட்டாங்க.
ஓ, நீங்களா? சரி,
சொல்லுங்க சொல்லுங்க.
இளைஞர்களா சொல்லுங்க.
Baba Saheb Ambedkar.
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 போதும், போதும்.
Baba Saheb Ambedkar.
Jai Bhim. Jai Bhim. Jai Bhim.
இப்போது நம்மிடையே சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு அவர்கள் சில நிமிடங்கள் உரையாற்றுவார். ஓரிரு நிமிடங்கள். ஒரு சின்ன இடைவெளி, பிரேக். இப்பவே தொண்டை வலிக்க.